வணக்கம் மக்களே, பாருங்கள், இதான் எங்களுக்கு வந்து க நெற்பயிர் வந்து அறுவடைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து ஒரு மாதம் முன்னாடி நட்டேன், கார்த்திகை மாதம் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே நட்டேன். பாருங்கள், அறுவடைக்கு வந்துடுச்சு. அதுக்கடுத்து பாருங்கள், அதை விட ஒரு மாதம் பின்னாடி நட்டேங்க. இது இது வந்து இன்னும் கதிர் வர ஆரம்பிக்கலைங்க. எல்லாம் பொடை பயிராக இருக்குது. பொடை பயிர்னா கதிர் வந்துட்டு நல்லா இதுவாக இருக்குது. சரிங்களா? கதிர் வர நே ஸ்டேஜில் இருக்குது. எங்கள் ஊர் இயற்கை காட்சியெல்லாம் பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக எங்கள் தாங்க. நாங்கள் தான் விவசாயம் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இடையில மரம் மாட்டிக்கிச்சு, அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், ஃபுல்லாக வந்துட்டு எங்கள் தான். இது பாருங்கள், இது வந்து நவாப் கோட்டை. நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் வந்துட்டு ஆங்கிலேயர் இதில் தாங்க தங்கியிருக்காங்க. ரொம்ப சூ சூப்பரான கோட்டைங்க. இப்போ வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாமல் அப்படியே ரொம்ப பாழடைஞ்சு கிடக்கு. இதுக்கு முன்னே வந்து நல்லா இதில் வந்து ஆங்கிலேயர் இருந்திருக்காங்க. இங்கே எங்கள் ஊர்லெல்லாம் ஃபுல்லாக வந்து ஆங்கிலேயர் ஆதிக்கம் தான் நடந்துருந்துருக்கு. இங்கேருந்து வேலூர் கோட்டைக்கு வந்துட்டு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் சுரங்கப்பாதை இருக்குதுங்க. சுரங்கப்பாதையில் வந்துட்டு குதிரை போகிற அளவுக்கு வந்துட்டு வழி இருக்குது. சரிங்களா? இப்போ வந்துட்டு ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த வழி நல்லா கிளியராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு மொத்தம் இடிஞ்சு விழுந்துருக்குங்க. அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே இருக்க சுரங்கப்பாதை. இங்கேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு சுரங்கப்பாதை வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த டைமில் வந்துட்டு மேலே எதுவும் போக முடியாது இல்லைங்களா? சுரங்கப்பாதையே யூஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், அந்த மாதிரி இடத்துல தான் வந்து நாங்கள் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இயற்கை காட்சியெல்லாம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாருங்கள் நண்பா, இதெல்லாம் வந்துட்டு எல்லாம் பச்சை பசேன்னு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இயற்கை காட்சியெல்லாம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வர்றதுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் பார் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பர்களே. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.